Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, விமோச்சனமே கிடைக்காத 3 பாவச்செயல்கள் என்னென்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பிறந்து வாழும் இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி போகிறோம்னா, வெறும் காகிதத்தால் செய்யப்பட்ட பணத்தை நோக்கி தான் நம்ம எல்லாரும் போயிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே இந்த உலகத்தில் நம்ம சம்பாதிக்கிறது என்னன்னா, அவரவர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் தான் நம்ம இந்த உலகத்தில் உண்மையாகவே சம்பாதிக்கிறதா சொல்கிறாங்க. அந்த வகையில் புண்ணியம் செய்கிறவங்க மோட்சத்தை பெற்று சொர்க்கத்தை அடையிறதா சொல்கிறாங்க. ஆனால் பாவம் செய்பவர்கள் கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு சில பாவங்கள் செய்பவர்களுக்கு விமோச்சனமே கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அது என்னென்ன பாவங்கள்னு பார்க்கலாம். முதலாவதா பார்க்கப்படுற பாவச்செயல் என்னன்னா, பிற உயிர்களை வதைத்தல். அதாவது கடவுளுடைய பார்வையில அனைத்து உயிரினங்களுமே சரிசமம் தான். பிற உயிர்களை கொல்றது, பிற உயிர்களை மதிக்காம நடக்கிறது, இந்த மாதிரி இயற்கைக்கு மீறிய செயல்களை செய்பவர்கள் இறைவனுடைய பார்வையில மன்னிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிற உயிர்களை கொல்பவர்களுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்படும் சொல்றாங்க. இந்த வகையில இந்த பிரம்மஹத்தி தோஷம் யாருக்கெல்லாம் ஏற்படும்னா, நன்றி மறப்பவர்களுக்கு, குரு துரோகம் செய்பவர்களுக்கு, பசுவை வதைப்பவர்களுக்கு, அதர்ம வழியில் நடப்பவர்களுக்கு, அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிப்பவர்களுக்கு, பெற்ற தாயை அவமானப்படுத்துபவர்களுக்கு, பெற்ற தாய்க்கு உணவு கொடுக்காமல் இருப்பவர்களுக்கு, இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு பிரம்மகஸ்தி தோஷம் ஏற்படுவதா சொல்றாங்க. ரெண்டாவது பாவமா எது பார்க்கப்படுதுன்னா, பெற்றோர்களை கைவிடுவது மிகப்பெரிய பாவமா பார்க்கப்படுது. நாம வளர்ந்து பெரியாளானதுக்கு அப்புறம் நம்மள நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் பெற்றோர்களை அவமானப்படுத்துறது, பெற்றோர்களை மதிக்காம நடக்கிறது, பெற்றோர்களுடைய மனம் புண்படும்படி நடந்து கொள்வது, நாம தான் சம்பாதிக்கிறோம்ல, இதுக்கப்புறம் அவங்களோட ஹெல்ப் நமக்கு எதுக்குன்னு சொல்லி அவங்கள வயசான காலத்துல தனிமைப்படுத்துவது, அவங்கள பிரிச்சு வைக்கிறது, அவங்க யாரோ நம்ம யாரோ போல நடந்துக்கிறது, அவங்களுடைய சொல்லுக்கு எதிர் சொல் கூறுவது, இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவங்க இல்லாம நம்ம இல்லை, நம்மளை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்து இது நல்லது இது கெட்டது அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்தி நம்மளை படிக்க வச்சு பெரியாளாக்கி நம்ம நல்லா வாழணும்னு நினைச்சவங்களை நம்ம கஷ்டப்படுத்துறோம், காயப்படுத்துறோம், அவங்கள தனிமைப்படுத்துறோம், அவங்கள பிரிச்சு வைக்கிறோம் அப்படின்னா கடவுளுடைய பார்வையில மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும்னு சொல்றாங்க. சொர்க்கலோகம் நரகலோகம் அப்படின்றதெல்லாம் உண்மையா இருக்கும் பட்சத்தில் கடவுளுடைய பார்வையில அவங்களுக்கு மிக கொடூரமான தண்டனைகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பேரண்ட்ஸை மதிக்காம நடந்ததுக்கு அப்புறம் கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம பரிகாரம் இப்ப தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா கடவுள் வந்து இதை மன்னிக்க மாட்டாரு, ஏற்றுக்கொள்ள மாட்டாருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. மூணாவது பாவச்செயலா எது பார்க்கப்படுதுன்னா, வார்த்தைகளால காயப்படுத்துதல். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடைபிடிப்பான் அப்படின்ற பழமொழியை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில தனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்றதுதான் சட்டம் அப்படின்ட்டு கொஞ்சம் பணம் அந்தஸ்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள ஏகனமா பேசுறது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, தனக்கு தான் எல்லாம் தெரியுன்றது போல பிற உயிர்களை காயப்படுத்துறவங்களுக்கு கடவுள் மறக்க முடியாத தண்டனையையும் பாடத்தையும் புகட்டுவார்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன், அவங்க எந்த பணத்தை வச்சு அந்தஸ்தை வச்சு பிற உயிர்களை கேலி கிண்டல் பண்றாங்களோ அது எல்லாத்தையும் பிடுங்கி அவங்கள நடுத்தருவில் நிக்க வச்சு கடவுள் அவங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவார்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக இப்போ நான் சொன்ன இந்த 3 பாவச்செயல்களை நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு பரிகாரத்துக்கு போறோம்னா கடவுள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த 3 பாவச்செயல்களில் நம்ம ஈடுபடாமல் இயற்கையோட ஒத்து வாழ பழகிறது நமக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்பந்தமான வீடியோஸ் ப்ளஸ் ஜென்ரல் நாலேஜ் சம்பந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.